ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையிலிருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பிஜிடிஆர்பி டிஆர்பி சம்மந்தமான அனைத்து தகவல்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அதாவது பல் முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் வந்து ஒரு சர்க்குலர் வந்து விட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் இரண்டாம் தேதி பள்ளி திறக்க உள்ளது. ஓகேங்களா? ஸோ அந்த ஜூன் இரண்டில் ஆசிரியர் பற்றாக்குறை உள்ள பள்ளிகளில் எஸ்எம்சி தீர்மானம் மூலம் தற்காலிகமாக ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். மாணவர்களுடைய கற்றல் கற்பித்தல் நிகழ்வு எந்த விதத்திலும் பாதிப்பு அடையாத வகையில் ஆசிரியர்களை உடனடியாக நியமிக்க வேண்டும் தற்காலிகமாக அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலர் வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு சில நிபந்தனைகளை கொடுத்துருக்காங்க. என்னென்ன நிபந்தனைன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்கள் வந்து எஸ்எம்சி மூலமாக தான் என்ன பண்ணணுங்க, நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்காலிகமாக நியமிக்கணும், எஸ்எம்சி தீர்மானம் மூலம் மட்டும்தான் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, மகப்பேறு விடுப்பில் இருக்கக்கூடிய ஆசு ஆசிரியர்களுடைய காலி பணியிடத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாங்க, தற்காலிகமாக என்ன பண்ணணுங்க, நியமிக்கலாம். அந்த காலி பணியிடத்தை தற்காலிக ஆசிரியர்கள் கொண்டு நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து நீண்ட நாள் விடுப்பு. அதாவது ஒரு ஆசிரியர் ஆறு மாதத்திற்கு மேலே விடுப்பில் இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய பணியிடத்தை காலி பணியிடமாக்கி அந்த இடத்துல தற்காலிக ஆசிரியரை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பள்ளி கல்வி இயக்ககம் மூலம் மாற்று பணிக்கு சென்றுள்ள ஆசிரியர் காலி பணியிடத்தை தற்காலிக ஆசிரியர்களை அந்த பணியிடத்தில் நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது முக்கியமானது பிடி டீச்சர். பட்டதாரி ஆசிரியரை நம்ம ஒரு பள்ளியில் நியமிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பிஎட்டில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டெட்டில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். டெட்டில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு நாம் வந்து முன்னுரிமை கொடுக்கணும். இல்லாத பட்சத்தில் தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை நாம் வந்து பிடி டீச்சராக நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது முதுகலை ஆசிரியர். அந்தந்த பாடத்திற்குரிய முதுகலை ஆசிரியர் காலி பணியிடத்தில் நம்ம வந்து தற்காலிகமாக நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து எஸ்எம்சி தீர்மானம் மூலம் மட்டும்தான் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து ஏற்கனவே பணிபுரிந்த ஆசிரியர்கள் நியமிக்கலாம். அவர்கள் வந்து பணிபுரியாத வகை இருந்தாங்கன்னா அடுத்தது புதியதாக நம்ம வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து நம்ம என்ன பண்ணலாங்க, பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலர் வந்து பள்ளி முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் வந்து மாவட்ட கல்வி அலுவலர், வட்டார கல்வி அலுவலர்களுக்கு சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த தகவலை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். Thanks for வாட்சிங்னா thank you to all.